அனைவருக்கும் வணக்கம். லக்ஷண்யா பண்ணையிலிருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, ஆடுகள் குட்டி போடும்போது நம்ம என்னென்ன கவனிப்புகள் பண்ணணும், பாதுகாப்பு பண்ணுங்கிறத பற்றி பார்க்கலாங்க. ஆடு குட்டி போடும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல பனிக்குடம் வெளியில் வருங்க. பனிக்குடம் மெயினாக வந்து ஆடு மண்ணில் குட்டி போடாத அளவுக்கு பார்த்துக்கணும். ஷெட்டில் போடும்போது எந்த வித பிரச்சனையும் வராதுங்க. ஆடுகள் குட்டி போடும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா முன்னாடி காலும் தலையும் வருங்க. ஒரு சில ஆடுகள் பார்த்தீங்கன்னா பின்னாடி கால் மட்டும் வந்து குட்டி போடுறது இருக்குங்க. அது ஃபர்ஸ்ட் வந்து பனிக்குடம் வெளியில் வரும். இந்த பனிக்குடம் வெளியில் வரும்போது குட்டியோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அறையை கொஞ்சம் மேலே நம்ம பண்ணுற மாதிரி கொஞ்சம் அழுத்தி விடும்போது குட்டிகள் உங்களுக்கு போடுறது ஈஸியாக போடுறதுக்கான வழி ஆகுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா மேலே தலை வந்து அந்த மோஷன் போகிற இடத்துக்கு மேலே ஏறிக்கும். அது மாதிரி இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஆட்டு ஹெல்ப் பண்ணும்போது கொஞ்சம் ஆடு ஈஸியாக குட்டி போடுங்க. அதே மாதிரி இந்த குட்டி சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனா நம்மளுக்கு போடுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த பனிக்குடத்தை உடச்சி விட்டுட்டு முதல்ல காலை வெளியில் இழுத்து விட்டோம். காலை வெளியில் இழுத்து விடும்போது பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா வெளியில் இழுத்து விடும்போது அதை வெளியில் சுத்தமாக இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குட்டி வெளியே வர ஆரம்பிச்சிடும். அப்போ தம் கட்டி முக்கும்போது குட்டி வெளியே வரும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாமளும் ஹெல்ப் பண்ணுறதுனால ஈஸியாக குட்டி போடுங்க. மெயினாக வந்து ஆடு வந்து கலைக்காம ஈஸியாக குட்டி போடுறதுக்கு வழியாக இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாமளும் ஹெல்ப் பண்ணணும். காலை பிடிச்சி இழுத்துட்டு லைட்டாக இழுத்து கொஞ்சம் அழுத்தி வெளியில் தள்ளும்போது குட்டி ஈஸியாக வெளியே வந்துடும். நம்ம எடுக்கிறோம் பாருங்க, இது மாதிரி எடுத்தோம்னா கொஞ்சம், ஏன்னா இந்த குட்டி வந்து கொஞ்சம் ஹெவி வெயிட். கிட்டத்தட்ட குட்டி போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோ சைஸில் குட்டி போட்டிருந்தாங்க. ஆடு கொஞ்சம் சின்ன ஆடு தான். அதனால பார்த்தீங்கன்னா ஆடு குட்டி போடுறதுக்கு கொஞ்சம் தடுமாற ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அதனால நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கோம். குட்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும் என்ன சைஸில் அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக குட்டி போடும்போது அது குட்டியை வந்து எடுத்து கீழேயோ மண் இதுலேயோ மண்ணுலேயோ படாத அளவு குட்டி தொப்புள் கொடி கட் பண்ணுற வரையிலும் குட்டி எடுத்து பாதுகாப்பாக நம்ம ஒரு சாக்கில் போடணும். சாக்கில் நல்லா சுத்தமான காஞ்ச சாக்கில் எடுத்து இப்படி அழுத்தி விட்டு வெளியில் இருக்கும்போது ஈஸியாக குட்டி வெளியே வந்துருங்க. எடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா சாக்கில் போடுறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த கிருமிகளும் இல்லாமல் நல்லா வெயிலில் கிடந்த சாக்காக இருந்தால் பரவாயில்லைங்க, காய வச்ச சாக்காக இருக்கணும். இப்படி வெளியில் அழுத்தும் போது ஆடும் தம் கட்டி புஷ் பண்ணும்போது உங்களுக்கு குட்டி ஈஸியாக வெளியே வந்துருங்க. இது கொஞ்சம் குட்டி பெரிய குட்டிங்கிறதுனால வரத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டு போச்சுங்க. பார்த்தீங்கன்னா இது 2 குட்டி போட்டுச்சுங்க. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா 3.5 கிலோ, ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா 3.75 கிலோ இருந்ததுங்க. அப்போ உங்களுக்கு ஆடு சின்ன ஆடாக போயிடுச்சு, குட்டி கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தனால கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நம்ம எடுத்தோம். அது மாதிரி இப்போ தலை வெளியில் வந்துச்சு பாருங்க. தலை வெளியில் வந்தோடனே சுவாசிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ அந்த டைமில் மூக்கு ஃபுல்லாக என்ன பண்ணுறோம், மூக்கில் இருக்க அந்த கோழை, வாய்க்குள்ளே இருக்கிற கோழையெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு க்ளீன் பண்ணுங்க. சுத்தமாக இது மாதிரி தொடச்சி விடும்போது இயற்கையாக சுவாசிக்க ஆரம்பிச்சிரும். அது பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு நம்ம சும்மா சாக்கில் எடுத்து போட்டோம்னா ஆடே சுத்தமாக க்ளீன் பண்ணிடும். ஆடு நம்ம எடுத்து போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி இந்த மேலே இருக்க மஞ்சளாக இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துட்டோம்னா ஆடு க்ளீன் பண்ணிடுச்சு பாருங்க.
இந்த குட்டி பார்த்தீங்கன்னா 3.5 3.75 கிலோ இருந்ததுங்க. அடுத்து குட்டி போடும்போது 3.5 கிலோ இருந்ததுங்க. இது மாதிரி குட்டிகள் போடும்போது நம்ம பாதுகாப்பாக வந்து மெயினாக கித்தான் சாக்கில் போடும்போது அந்த ஈரப்பதத்தை பூரா எடுத்து சுத்தமாக அந்த ஈரப்பதம் பூரா உறிஞ்சிருங்க. நம்ம ஒரு சாக்கு எடுத்து போடுறதுனால ஈரப்பதம் உறிஞ்சிச்சுனாவே குட்டி உங்களுக்கு தெம்ப எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குட்டியை தொப்புள் கொடியை வந்து ஒரு 2 இன்ச்சு விட்டு கட் பண்ணிட்டு நல்லா டைட்டாக போட்டு கட்டிட்டு ஒரு 2 இன்ச்சு விட்டு நல்லா நூலில் நல்லா டைட்டாக கட்டிட்டு கட் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு 2 இன்ச்சு விட்டுறணும். அவ்வளோ நீளம் விட்டுட்டு சுத்தமாக இழுத்து விட்டுட்டு கட் பண்ணி டிஞ்சர் இல்லைன்னா மஞ்சத்தூள், டிஞ்சர் அயோடின் வைக்கிறது பெட்டருங்க. இல்லைங்கும் போது வீட்டில் இருக்க மஞ்சத்தூள், அந்த மஞ்சளாக தெரியுது பார்த்தீங்களா, இந்த சிகப்பை தெரியிறவெல்லாம் விட்டுட்டு நீட்டாக கட்டி கட் பண்ணி எடுத்துடணும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் வச்சுட்டு டிடி போடுறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம ரெகுலராக அடுத்தடுத்து அதான் சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா பால் சீம்பால். குட்டி போட்டு 1/4 மணி நேரத்தில் இன்னொரு குட்டி போடுறதோ போடலையோ அதை நம்ம பார்க்கக்கூடாதுங்க. குட்டி போட்டு எந்திரிச்சு நிற்கும் சீம்பால் கொடுத்தோம்னா தான் அதில் இருக்கிற சத்துக்கள் போய் உடனே குட்டி எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன பண்ணுறோம், சுத்தமாக ஒரு 4 பேர் பாலை சுத்தமாக கீழே பீசி விட்டுறணும். பீசி விட்டுட்டு மடியை தொடச்சி விட்டுட்டு அழுக்கு இல்லாமல் சுத்தமாக தொடச்சிட்டு அதை வந்து குட்டிக்கு வச்சு வாயில் வச்சு ஒரு பீர் பீசி விடும்போது குட்டிகளுக்கு தொண்டைக்கு போன உடனே அடுத்தடுத்து குடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி குடிக்க ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வயிறு ரொம்ப பால் குடிக்குங்க. பால் குடிச்சிட்டு மிச்ச பால் இருந்துச்சுன்னா கறந்துடலாம். ஆட்டுக்கே சரியா போயிடுச்சுனாலும் குட்டிக்கே சரியா போயிடுச்சுனாலும் பாலை விட்டுறலாங்க. இது மாதிரி சுத்தமாக குடிக்க நல்லா குடிக்க சப்ப வைக்கணும். அப்போதான் வந்து உங்க நம்ம குடிக்கிறதுக்கும் நம்மளும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா எந்திரிச்சு நிற்க முடியாது, நிற்க முடியலனாலும் நாம ஒரு கழுத்தை பிடிச்சி பால் காம்பு வச்சு பீசி விட்டோம்னா அது குடிக்க ஆரம்பிச்சிடும். குடிக்க ஆரம்பிச்சதுனால உங்களுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிடணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பால் குடிச்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோம், குட்டிகளுக்கு இளங்குட்டிகள் பராமரிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வக்கி பில் போட்டு உதறி விட்டு பல்பு போட்டு விட்டுறோம். இப்படி பல்பு போட்டு விடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கதகதப்பாக தாய் மடியில் படுத்துருக்க மாதிரி நல்லா கதகதப்பாக இருக்குங்க. குட்டிகள் வந்து மெயினாக வந்து தொப்புள் கொடி ஈரமாகாமல் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குட்டி பாதுகாப்பாக வெது வெதான்னு படுத்துருக்கோம். ஏன்னா இது மழை காலங்கள் அப்படிங்கும்போது கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணும்போது குட்டிகள் இறப்பு வந்து நம்ம முற்றிலும் தவிர்ச்சலாங்க. நாம என்ன பண்றோம், நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா குட்டிக்கு பால் இருக்கு பால் இல்லை எதா இருந்தாலும் சரி நம்ம இந்த லப்பர்ல வச்சு குட்டிக்கு பால் கொடுத்து பழக்கிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுல குட்டி பால் இல்லை அப்படிங்கும்போது அந்த டைம்ல ஊட்டி பழக்கக்கூடாதுங்க. ரெகுலராகவே குட்டிக்கு பால் கொடுத்து பழக்கிடணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த லப்பர் போட்டு மேலே இருக்க அந்த சின்னதாக இருக்க நிப்பை கட் பண்ணி விட்டுறோம். இது ஆட்டுக்குன்னு பிரத்யேகமான லப்பருங்க. இது கொடுக்கும்போது மெயினாக நம்ம குட்டிக்கு ஏன் பால் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் பால் நாங்கள் 10 குட்டி கொடுப்போம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா எல்லா நாளுமே ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணி பால் கொடுக்கறது தப்பு இல்லைங்க. சப்போஸ் பால் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில, ஆட்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற சூழ்நிலையில நம்ம மாட்டு பால் கொடுத்து காப்பாற்றிக்கலாம். அதுக்கான வழிகள் தாங்க. அதே மாதிரி ஒரு ஆட்டுல பால் நிறைய இருக்கு அப்படின்னா பீசி அடுத்த குட்டி கொடுத்துடலாம். கொஞ்சம் டல்லா இருக்க குட்டிக்கும் கொடுக்கலாங்க. அதுக்கான வழிதாங்க இது.
இந்த லப்பர் மேலே இருக்க டாப் மட்டும் கட் பண்ணி விட்டு, இது கோக் பாட்டிலுங்க, கொக்கோ கோலா பாட்டில். இந்த கொக்கோ கோலா பாட்டில் போட்டு நம்ம வந்து அந்த மூடியில் போட்டு டைட் பண்ணி குட்டிக்கு எப்படி பால் கொடுக்கறது அப்படிங்கிறது பார்க்கலாங்க. அதை வாயில் வச்சு நம்ம அழுத்தி விடும்போது ஈஸியாக குட்டி பால் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குட்டி வந்து போட்ட குட்டி ஒரு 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 வாரத்துக்கு மேலான பின்னாடி நம்ம இது மாதிரி பால் கொடுத்துக்கிறோம். இது மாதிரி பால் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா குட்டிகளும் ஒரே திடகாத்திரமான எடைக்கும் வந்துடும். நம்ம எல்லா குட்டியும் பால் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம கொடுக்கலாங்க. பால் கொடுக்கணும், அடுத்த இருந்து பீஸ் கொடுக்குறோம். இந்த பால் குடிக்கிற லப்பர் உங்களுக்கு தேவைன்னா நம்மகிட்ட இருக்குங்க. கான்டாக்ட் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கூப்பிடுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.